Hello friends, Pandian stores serial அடுத்து வர எபிசோட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரா அரசி வந்து வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ குமார் இருந்துட்டு, என்ன அரசி சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்டேன்னு கேட்குறேன், உன் பாட்டுக்கு திரு திருன்னு முழிச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து பேசிகிட்டு இருக்கிறத ராஜி வந்து கவனிச்சுறாங்க. உடனே சண்டைக்கு போய் நிற்கிறாங்க. உனக்கு என்ன ராஜியோட பே அரசியோட பேச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் யார்கிட்டனாலும் பேசிகிட்டு இருப்பேன், உனக்கு என்ன பிரச்சனை, ஓடுகாலி, ஆ உன்னால தான் எனக்கு கல்யாணம் ஆகாமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னால் கல்யாணம் ஆகாம இருக்கா, யார் சொன்னாங்க, முதல்ல உன்னை நம்பி யார் பொண்ணு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ராஜி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா குமார் இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. பின்ன அடுத்தவங்களை கடத்தி வச்சா யார் உனக்கு பொண்ணு தர போகிறாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. முத்துவேல் வராங்க. உனக்கு என்ன இந்த வீட்டோட பேச்சு, நீ எதுக்குடா அவ கூட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், பாருங்க பெரியப்பா வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒன்றும் தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணல, உங்கள் வீட்டு பையன் எங்கள் வீட்டு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான், எதுக்காக பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி ராஜி வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே முத்துவேல் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. குமாரோட கன்னத்தில் பலார்னு ஒன்று விட்டுறாங்க. அதான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நான் சொல்லிட்டேன்ல, தேவையில்லாமல் எதுக்கு கண்டவங்க கிட்ட உனக்கு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு ஒன்று விடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கதிர் வராங்க. என்னாச்சு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடுத்ததாக கதிர்கிட்ட சொன்னால் பிரச்சனை பெருசாயிடுமோ அப்படின்னு பயந்துட்டு ராஜி இருந்துட்டு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க.